Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும், புதுமையான சுவையில் இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு முறையில் நாமளே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ரெடி பண்ணுறோம். இதில் கலருக்காக பார்த்திங்கன்னா எந்த விதமான கெமிக்கல் கலர்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், வாசனைக்காக எதுவுமே சேர்க்கறது இல்லை. அது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டு முறையில் சீயக்காய் பொடியுமே அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே மசாலா வாங்கினா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 8 முந்திரி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அந்த முந்திரி ஆப்ஷனல் தான். அது கூடவே ஒரு காரத்துக்கு 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம்னா அந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி சேர்க்கலன்னா அதுக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுருங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக நிறம் மாறிட்டு வதங்கி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த கடலை மாவோட பச்சைத்தன்மை போக அப்படியே லைட்டாக வறுத்து விடுங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம சரியாக வறுக்கலான்னா அந்த கடலை மாவோட பச்சைத்தன்மையெல்லாம் அது வாசனை வர்ற மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சுட்டு வதக்கினீங்கன்னா கரிஞ்சு போகாமல் நல்லா வாசனை போயிட்டு வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடலை மாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே இதை வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டு வதக்கி விட்ட பிறகு இதில் நான் மிக்சி கப் அலசிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. நம்ம முந்திரி, தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கிறதால கொதித்து வரும்போது திக்காகும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொதிச்சதுன்னா சரியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு 5 நிமிஷம் கொதிச்சு வந்ததுமே பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காயிடுச்சுன்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சுட்டு தோல் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு கலந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அப்போ நமக்கு அந்த உருளைக்கிழங்குல எல்லாம் டேஸ்டெல்லாம் ஏறி வரும். இந்த 10 நிமிஷம் கொதித்து வந்த பிறகு பாருங்க கன்சிஸ்டன்சி இந்த அளவில் இருக்குது. கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடின்னு இருக்கணும் மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. இதை ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். நமக்கு நல்லா அருமையான சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.